Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, என் பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாமா?
இன்றைக்கி பர்த்டே தான் என் ஆசிப்புக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள். அதைத்தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். காலை டிஃபன் வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். தோசை உளுந்தில் வந்து போண்டா மிக்சியில் அடித்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், நம்ம உளுந்த வடை செய்ய முடியாது, அதனால போண்டா மாதிரி சுட்டாச்சு. கடலை சட்னி தான், நிலக்கடலை சட்னி, கொஞ்சம் கேசரி கிண்டிட்டேன். ஆசிப்புக்கு பிடிச்ச மெனு தான் இன்றைக்கி. ரொம்ப சூப்பராக காலையில் போச்சு. அடுத்தது நம்ம வந்து சாப்பிட்லாம், வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நல்லா தம்பி சாப்பிட்டான். காலையிலே ட்ரெஸ்ஸும் போட்டுட்டான். சரின்னு
இதான் ஃப்ரெண்ட்ஸ், இது அவுட்ஃபிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் அவனுடைய ட்ரெஸ்ஸு. சரி நம்ம வந்து அவனுக்கு என்னமாச்சும் கிஃப்ட்டு பண்ணணும்ன்ட்டு நினச்சி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து நம்ம புதுக்கோட்டைக்கு போயிருக்கும்போது 250 ரூபா தான் இந்த வாட்ச்சு. ஒரு வாட்ச் வாங்கி கிஃப்ட்டும் பண்ணியாச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். அவன்கிட்ட சொல்லவே இல்லைண்ணா சூப்பராக இருக்குமா அப்படின்னா. எப்படி இருக்குன்னு பாருங்கள், இந்த வாட்ச்சு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். எப்போம்மா வாங்குனீங்க எனக்கு தெரியாமல் அப்படின்ட்டாரு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்தது அப்படின்னா. தம்பி ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள், சொல்லுங்கள் ஆசிப்பு ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு. அடுத்தது மத்தியானம் ஆயிடுச்சு. இன்றைக்கி மத்தியானமும் சரி பிரியாணியும் செய்யலை, சரி கறி குழம்பே வச்சிடலான்னு சாதம் வடித்து கறி குழம்பு சோறு தான் இன்றைக்கி. தாலி கறியான மாதிரி வச்சு இன்றைக்கி கறி குழம்பு தான் இன்றைக்கி. 2 முட்டை, ஆனால் எக்ஸ்ட்ரா வந்து ஆசிப்புக்காண்டி 2 முட்டை இன்றைக்கி சாப்பிடட்டும் ஆசிப்புன்னு. ஏன்னா பிரியாணி செய்யலை, கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்கிறனால பிரியாணி செய்ய முடியலை என்னால். அதனால இன்றைக்கி வந்து கறி குழம்பு தான் வச்சோம், தாலி கறி குழம்பு 2 முட்டை வச்சு இன்றைக்கி ஆசிப்புக்கு மத்தியானம் லஞ்சு விருந்து. அடுத்தது ஈவினிங் ஆயிடுச்சு.
அப்புறம் என்ன, கேக் கட்டிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கேக் கட் பண்ணுவோம்.
வாங்க கேக் கட் பண்ணுவோமா? ஆசிப்புக்கு பிடிச்ச கேக்கை வாங்கி ஒரு ½ கேஜி தான் வாங்கினோம். யாருக்கெல்லாம் சொல்ல மாட்டோம், நம்ம வீட்டில் உள்ளவங்களே வச்சு நாங்கள் எப்போவுமே செலிப்ரேஷன் பண்ணிடுறது. ஆமாம்
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நேற்று ஃப்ரெண்ட்ஸ் என் பர்த்டே நேற்று போட முடியல, அதனால் இன்றைக்கி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், நேற்று 14ஆம் தேதி தான் அவனுடைய பர்த்டே. இப்போ கேக் கட் பண்ணுவான் தம்பி. அப்புறம் அந்த ஹாப்பி பர்த்டே பாடல்லாம் பாடி ஹாசிப்பு கேக்கை கட் பண்ணார். ரொம்ப காமெடியாக 2 பேரும் அண்ணனும் தம்பியும் ரொம்ப காமெடியாக பண்ணிக்கிட்டாங்க. அவன் அண்ணன் நான் வெட்டுறேன்டா கேக்கு, அவன் பிறந்தநாள் அன்னைக்கு இவன் தான் கேக் கட் பண்ணான், அதனால நான் வெட்டுறேன்டான்னு அவன் ரொம்ப காமெடியாக ஆயிடுச்சு. சரி கேக்கை கட் பண்ணுறேம்மா அப்படின்னு. அப்புறம் கேக்கை கட் பண்ணுறான் பாருங்கள். இப்போ என்ன செய்கிறான்னு பாருங்கள் கொஞ்சம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், கேக் எடுத்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களால் தான் அவன் இன்னும் மென்மேலே வளர்கிறதுக்கு எங்களுக்கு வந்து STM விளாக்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் அந்த கேக்கே ஊட்டினா, அப்புறம் எனக்கு கொடுத்தான் தம்பி, வேணாம்மா உனக்குன்னு. அப்புறம் அவனுக்கு ஊட்டி விட்டேன் நான் கேக்கை.
அப்புறம் நான் இந்த வீடியோ முடிச்சிருக்கேன். Thanks for வாட்சிங். Bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப்.
வேணாம்.